ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு லாங் வீடியோ வந்து பார்க்கலாம். டே இன் my life அந்த மாதிரி ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். நல்லா வந்து போய் தலையெல்லாம் குளிச்சுட்டு கொஞ்ச நேரம் தலையை வெயிலில் வைக்கலான்னு சொல்லிட்டு அப்படியே வந்து துணியை எடுக்க போயிட்டேன். செம்ம காற்று, அதோட வெயிலும் பார்த்திங்கன்னா நல்லா அடிக்குது இப்போல்லாம். இன்னும் இப்போயே இப்படின்னா இன்னும் போக போக எப்படி இருக்கும்னு தெரியல. அந்த அளவுக்கு வந்து வெயில் நல்லாவே சென்னையில் வந்து வாட்டி வதைக்குதுன்னே சொல்லலாம். டெய்லி வேலைக்கு போயிட்டு வரவங்கெல்லாம் வந்து நல்லா தண்ணி குடிங்க, நிறையாவே தண்ணி குடிங்க. நம்ம உடம்ப வந்து ரொம்ப ஹைட்ரேட்டாக வச்சுக்கோங்க, ஏன்னா ரொம்ப வெயில் அடிக்குது. அதே போல் வந்து பெங்களூர்லலாம் தண்ணி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஸோ அவங்களுக்காக நம்ம ப்ரே பண்ணிக்கலாம். ஸோ கூடிய சீக்கிரம் வந்து எங்கும் தண்ணி கிடைக்கணும் அப்படின்ட்டு. அதே போல் முடிஞ்ச அளவுக்கு தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. எவ்வளோ சிக்கனமாக யூஸ் பண்ண முடியுதோ அவ்வளோ சிக்கனமாக வந்து எல்லாருமே யூஸ் பண்ணுங்கள். எங்கேயோ ஒரு இடத்துல நம்ம அதிகமாக வேஸ்ட் பண்ணும்போது ஒரு இடத்துல வந்து தண்ணி இல்லாமல் ஆகும். ஸோ அந்த scarcity ஆகாமல் பார்த்துக்கிறது நம்ம எல்லாரோட ஒரு கடமை தான். இன்றைக்கி நமக்கு அந்த தண்ணி இல்லாட்டி நம்ம எவ்வளோ கஷ்டப்படுவோம், அதே தான். அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. ரொம்ப சிக்கனமாக யூஸ் பண்ணுங்கள். அப்புறம் வந்து கொஞ்சம் புறாக்கெலாம் வந்து அரிசி வச்சுருந்தேன். அவங்க வந்து பார்த்திங்கன்னா அழகாக காலைல வந்து சாப்பிட்ருவாங்க. நம்ம கரெக்டாக காலைல வெயிட் பண்ணுவாங்க எல்லோரும், அவங்களும் பசியோடு இருப்பாங்கல்ல. அதனால கொஞ்சம் அதை வச்சுட்டு அப்புறம் தலையெல்லாம் கொஞ்சம் காய வச்சு தலையை கொஞ்சம் சீவிட்டேன். சீவினதுக்கப்புறம் இது வந்து பழைய வீடியோ தான், ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ இன்றைக்கி தான் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்தேன், அதனால தான் வந்து லேட்டாக போஸ்ட் பண்ணுறேன். இது வந்து பாப்பாவோட ஆனுவல் டேக்கு அவளுக்கு வந்து welcome டான்ஸில் வந்து இருந்தான். ஸோ கிளாசிக்கல் தான். அதுக்கு வந்து ட்ரெஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. ரொம்பவே காமெடியாக இருந்தது, கிளாசிக்கலுக்கு ஏன் இப்படி கொடுத்துருக்காங்கன்ட்டு. ஆனால் வந்து அந்த ஸ்டேஜில் இந்த மாதிரி கொஞ்சம் இருந்தால் தானே அழகாக இருக்கும், அதனால அது கொடுத்துருந்தாங்க போல். சரின்ட்டு அதை வந்து பிடிச்சேன். ரொம்ப வந்து லூஸாக இருந்தது, அதனால் வந்து நான் வீட்டிலேயே வந்து பிடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் மீஷோவில் இந்த product வந்து வாங்கியிருந்தேன். இது வந்து ரொம்பவே சைனஸாக இருந்தது எனக்கு. அதனால் டெய்லி டாக்டர் வந்து ஆவி பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்காக இதை வந்து வாங்கியிருந்தேன். இந்த ஸ்டீமர் வந்து நல்லா ஒரு 280 சம்திங் தான் வாங்கினேன். நான் நேரில் கடையில் போய் பார்த்தேன், அது வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாகவும் இருந்தது. சரி இதிலே போடலாமேன்னு சொல்லிட்டு போட்டேன். நல்லா வந்து எதுவுமே உடையாமல் சூப்பராகவே வந்தது. அதே போல் இதில் தண்ணி வந்து நம்ம நார்மல் ஃபில்டர் தண்ணிலாம் குடிக்கிறோம்ல, அந்த தண்ணிலாம் யூஸ் பண்ணக்கூடாதான். டேப் water இருக்குல்ல, அதை போட்டால் தான் டக்குன்னு சுவிட்சை ஆன் பண்ணோன்னே உடனே வந்து அந்த ஆவிலாம் வந்துருச்சு.
அதோடு பார்த்திங்கன்னா செம ஹீட்டாகவும் வரும். ரொம்ப கிட்டலாம் வச்சோன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான் வெந்துடும் அந்த அளவுக்கு வந்து இருந்தது. ஆனால் இதில் ஒரே ஒரு ட்ராபேக்கும் இருந்தது. இதில் வந்து அந்த ஒரு பிளாஸ்டிக் ஸ்மெல் இருக்குல்ல, அது அந்த சூடு பண்ணும்போது அந்த ஸ்மெல் வந்து வருது. அதை உடனே எங்கள் ஹஸ்பண்ட் வந்து என்ன சொன்னாங்க, இது வந்து இந்த மாதிரி பிளாஸ்டிக் ஸ்மெல் நம்ம வந்து சுவாசிக்கவே கூடாது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் வந்து நல்லா வந்து ஹீட்டாக நல்லா அந்த ஆவி வந்து நல்லா வந்தது. நல்லா கிட்ட வச்சு, ரொம்பலாம் கிட்ட வச்சு அவ்வளோதான். அதனால் கொஞ்சம் தூரமாகவே வச்சுக்கிட்டு நல்லா, ஏன்னா டெய்லி வந்து காலைல ஈவினிங் வந்து செய்ய சொன்னாங்க. அதனால சரி வாங்கலாமேன்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். இதில் வந்து ஒரு 2-3 நாள் தான் செஞ்சேன். அப்புறம் அப்படியே செய்யாமலே போட்டேன். நம்ம எந்த ப்ராடக்ட் வாங்கினாலும் 2-3 நாள் தான் யூஸ் பண்ணுறோம், அதுக்கப்புறம் அதை யூஸ் பண்ணுறதே கிடையாது. ஸோ அதே போல் தான் ஆச்சு அதுவும். ஆனால் வந்து தேவைப்படுறப்ப யூஸ் பண்ணிக்கலாம். சில பேர் அந்த ஃபேஷியல்லாம் யூஸ் பண்ணுவாங்களா, அதுக்கெல்லாம் இதை கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஈவினிங் போல் நல்லா பூவெல்லாம் சாமிக்கு வச்சு சாமியும் கும்பிட்டாச்சு. மோஸ்ட்லி வந்து இந்த வீடு தொடச்சி க்ளீன் பண்ணுற அன்னைக்கு இந்த வேலை ஈவினிங் கண்டிப்பாக நடக்கும். வியாழக்கிழமைகளில் கண்டிப்பாக நடக்கும். அதோட வியாழக்கிழமை சாய்பாபாவுக்கும் கும்பிடுவாங்கல்ல, அதனால நானும் வந்து கும்பிடுவேன். இந்த சாய்பாபா வந்து அம்மா ஷீரடி போயிட்டு வரும்போது எனக்காக வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். ஸோ வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதனால அது ரொம்பவே ஸ்பெஷல் எனக்கு. ஸோ அவங்களுக்கு வந்து நல்லா பூவெல்லாம் வச்சு அழகாக வந்து படைச்சிட்டேன். சும்மா வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் மட்டும்தான் வச்சு படைச்சிருந்தேன். விளக்கேற்றி சூப்பராக வந்து அந்த ஊதுபத்தி ஸ்மெல் வந்தாலே வந்து ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவாக நல்லாயிருக்கும். அந்த ஒரு வைப்ரேஷனே பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஈவினிங் சூப்பராக சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா டான்ஸுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் எடுத்து வைக்கணும். இந்த ஜுவல்ஸ் அந்த மாதிரி எல்லாமே வந்து எடுத்து வைக்கணும். அதுக்காக அவளுக்கு அந்த தலையில் கொண்டையெல்லாம் போட சொல்லியிருந்தாங்க. அவங்க எல்லாமே எனக்கு அனுப்பிச்சி விட்ருந்தாங்க, இந்த மாதிரி கொண்டை போடணும் அப்படின்ட்டு. ஸோ அதுக்கான ஐட்டம்ஸ், அந்த பூ எல்லாமே வந்து வாங்கி வச்சுருந்தேன். அது எல்லாத்தையும் எடுத்து போட்டு நான் இதுக்கு ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணதே இல்லை அந்த மாதிரி கொண்டை போடுறது. ஸோ அதை ட்ரை பண்ணி பார்ப்போம்னு சொல்லிட்டு அதையும் வந்து அவளுக்கு ட்ரை பண்ணி பார்த்து நல்லா சூப்பராகவே வந்தது. அப்புறம் இதுவும் பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக காமிக்கணுன்ட்டே இருந்தேன். இது வந்து எய்த்த வீட்டில் உள்ளவங்களோட கிறிஸ்மஸ் ட்ரீ தான். இந்த வாட்டி தான் ரொம்ப முன்னாடி கொஞ்சம் சின்னமாக வச்சுருப்பாங்க, இப்போ கொஞ்சம் பெருசாக வாங்கியிருந்தாங்களா. ஸோ அதையும் வந்து ரொம்ப நாளாக எடுக்கணும்னு நினச்சேன். ஸோ அதையும் வந்து இதில் காமிச்சிட்டேன். அதுக்கப்புறம் நைட்டுக்கு ரொம்ப ஸ்பெஷல்லாம் கிடையாது, ஜஸ்ட் இட்லி சட்னி தான். சாம்பார் வச்சது இருந்தது. ஸோ அதோடு நம்ம சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு முடிச்சாச்சு. மோஸ்ட்லி இந்த மாவு இருக்கும்போது பார்த்திங்கன்னா சூப்பராக வேலை முடிஞ்சிடும். ஏதோ தோசை ஊற்றணுமா இட்லி ஊற்றணுமான்னு இருந்துடும், ஒரே ஒரு சட்னி வச்சோமான்னு சொல்லிட்டு ரொம்ப ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். அதனால தான் என்னவோ எப்போதுமே வீட்டில் வந்து எல்லோரும் மாவு வச்சுக்கிறாங்க போல். ஸோ அது இருந்துச்சுனாலே நமக்கு வந்து ரொம்ப வேலை ஈஸியாகவே இருக்கும். மாவு இல்லாட்டி தான் சப்பாத்தி செய்யணும், அது செய்யணும், இது செய்யணும், சப்பாத்திக்கு சைட் டிஷ் பண்ணணும்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கும். ஸோ மாவு இருக்கிறது ரொம்ப பெஸ்ட்டு ஒரு சாய்ஸ்னே சொல்லலாம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குனாக்கா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் thank you so much for வாட்சிங்.